சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
Thai பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்றாற்போல் தை முதல் நாளே கொண்டாட்டத்துடன் தான் தொடங்கும். தை பிறக்கும் போதே கோலாகலமான பண்டிகையுடன் பூமி சார்ந்த விழாவாக உயிரினங்களை போற்றுகிற உன்னத திருவிழாவாக தொடங்குகிறது. உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமும் தை முதல் நாள்தான். Pongal Thirunal, மறுநாள் Maattu Pongal, மூன்றாம் நாள் Kaanum Pongal மற்றும் Thiruvalluvar Thinam என 3 நாள் விமர்சையாக கொண்டாடி வணங்க வேண்டிய அற்புதமான நாட்கள். நன்றி மறப்பது நன்றன்று என்கிற வள்ளுவரின் சொல்லுக்கு ஏற்ப சூரிய பகவானை வணங்குவதற்கான விழாவாகவும் மாடு கன்றுகளுக்கு நன்றி பாராட்டும் வைபவமாகவும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழாவுக்கு முதல் நாள் இந்திர பகவானை வணங்குவது விசேஷம். இந்திர பகவான் மழைக்கு முக்கிய பொறுப்பு உடையவர். போகங்களை விரும்பும் இந்திரனுக்கு Bhogi என்ற பெயரும் உண்டு. கோகுலத்தில் வாழ்ந்த எதுகுலத்தவர்கள் வருடந்தோறும் இந்திரனுக்கு விழா எடுப்பது வழக்கம். கோகுலத்தில் கிருஷ்ணன் அவதரித்த பிறகும் அவர்கள் தவறாமல் இந்திரனுக்கு விழா எடுத்தனர். அவர்களுடன் இருந்ததால் கிருஷ்ணனும் இந்திர வழிபாட்டில் கலந்து கொள்வது வழக்கம். இதனால் இந்திரனுக்கு கர்வம் ஏற்பட்டது. இந்திரனின் கர்வத்தை அடக்க நினைத்த கிருஷ்ணன் கோவர்த்தன மலையையே கடவுளாக வழிபடுவோம் என்று கூறினார். இதனால் கோபம் கொண்ட இந்திரன் பெருமழை பெய்யச் செய்தான். உடனே கிருஷ்ணன் கோவர்த்தன மலையை தன் சுட்டு விரலால் தூக்கி பிடித்து மழையை தடுத்து கோகுலவாசிகளையும் ஆவினங்களையும் காப்பாற்றினான். பகவானின் அவதாரமே கிருஷ்ணன் என்று இந்திரன் உணர்ந்து கர்வம் நீங்கிய நாளையே போகியாக கொண்டாடி மகிழ்கிறோம் என்றும் சொல்லப்படுகிறது. வயலில் பச்சை பசுமையும் செழிப்பும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வணங்கி வருகிறோம். இந்த நேரத்தில் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை நெருப்பில் போட்டு எரிய வைப்பார்கள். இந்த பாரம்பரியத்தை Bhogi விழா என்று சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் சுற்றுச்சூழலுக்கு ஒவ்வாத பல பொருட்களையும் எரிப்பதை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். உங்கள் வீடுகளில் குப்பைகளை எரிப்பதற்கு பதிலாக தேங்காய் சிரட்டையை சின்னதாக எரித்து கூட வழிபடலாம். மனிதன் பல நேரங்களில் பலவித குழப்பங்களால் சூழப்பட்டு அவற்றிலிருந்து எப்படி வருவது என தெரியாமல் தத்தளித்து கலங்கி கிடக்கிறான். இதுபோன்று நாம் கஷ்டப்படுவதிலிருந்து காப்பதற்கு பலவிதமான பண்டிகைகளை நம் முன்னோர்கள் அமைத்து தந்திருக்கிறார்கள். அவற்றில் மிக எளிமையானதும் மிகுந்த பயனளிப்பதும் அனைவராலும் போற்றக்கூடியதுமான பண்டிகை தை பொங்கல் என்று மகிழ்ச்சி பொங்கச் சொல்லலாம். வருடத்திற்கு 12 மாதங்கள், அதில் 10வது மாதம் தை. இந்த மாதத்தின் பிறப்பை Pongal pandigai என்று நாமும் ஆந்திரமும் மேற்கு வங்காளம், கேரளா, பீகார், கோவா, கர்நாடகம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் சூரிய பகவான் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்வதால் மகர சங்கராந்தி என்றும், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் சூரியன் வடக்கு நோக்கிச் செல்வதால் உத்தராயண புண்ணிய காலம் என்றும், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் லோஹ்ரி என்றும் பல பல பெயர்களால் கொண்டாடப்படுகிறது. இயற்கையை வழிபடுவதைப் போலவே பசுக்களையும் காளைகளையும் கன்றுகளையும் வருடத்திற்கு ஒரு முறையாவது தெய்வமாக கருதி பூஜிக்க வேண்டும் என்பது சாஸ்திர நியதி. அதை கடைபிடிக்கும் விதமாகவும் நமக்காக உழைக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் மாட்டுப் பொங்கலை கொண்டாடுகிறோம். மாட்டுப் பொங்கல் என்றும் பொங்கல் வைத்து வீட்டில் உள்ள மாடு கன்றுகளை பூஜித்து வணங்குவதால் 30 முக்கோடி தேவர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். தை மாதம் 3ஆம் நாள் மக்கள் யாரும் மகிழ்வின் வெளிப்பாடாக கொண்டாடுவது Kaanum Pongal ஆகும். அன்று தான தர்மம் செய்வதும் பெரியோரிடம் ஆசி வாங்குவதும் நம் வாழ்வை வளமாக்கும். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு இன்னும் ஒரு கதையும் இருக்கிறது. மார்கழி மாதம் பீடை மாதம் என்றொரு வழக்கிருக்கிறது. மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ணன் சொன்னதாகச் சொல்வார்கள். அதன் வெளிப்பாடுதான் Paavai Nonbu. அந்த காலத்தில் தை மாதம் அறுவடை மாதமாகும். விவசாயிகளுக்கும் அத்தொழில் சார்ந்தவர்களுக்கும் அறுவடை காலம் என்பது ஒரு பண்டிகை போன்றது. நல்ல விளைச்சல் கண்டு அதன் மூலம் தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது அவரவர் வந்த ஒரு வழக்கம். அதனால்தான் திருமணம் போன்ற சுபகாரியங்களை தை மாதத்திலிருந்து தொடங்குவார்கள். அப்போது மக்களிடம் தேவையான பணப்புழக்கம் இருக்கும் காரணத்தால் தை பிறந்தால் எதையும் செய்ய வழிபிறக்கும் என்றார்கள். இந்த பழமொழி பண்டிகை, கொண்டாட்டம் என அனைத்திற்கும் பின்னர் உள்ள புராண கதைகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சைவம் சார்ந்த புராணங்களில் Pongal pandigai குறித்து வேறு கதையும் உள்ளது. நந்தி புராணத்தின்படி ஒருமுறை நந்தியிடம் பூமிக்கு செல்லுமாறும் அங்கே மனிதர்களிடம் தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒருமுறை மட்டும் உண்ணுமாறு கூறச் சொன்னார் சிவபெருமான். ஆனால் நந்தியோ தவறுதலாக தினமும் உண்ணவும் மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் அனைவரிடமும் கூறிவிட்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் நந்திக்கு சாபமிட்டார். அதனை என்றுமே பூமியில் வாழுமாறு கூறினார். அதிகமான உணவை தயாரிக்க மனிதர்களுக்கு உதவியாக நிலத்தை உழ வேண்டும் என கூறினார். அதனால்தான் இந்த நாளில் மாட்டிற்கு தொடர்புண்டு என்று கூறப்படுகிறது. இந்த புராணங்களின்படி 6 மாதங்களாக நிலவி வரும் நீண்ட இரவுகளுக்கு பிறகு வரும் கடவுள்களின் தினம்தான் இது. 3 நாட்களுக்கு நீடிக்கும் இந்த பண்டிகை தென்னிந்தியாவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான மற்றும் அறுவடை திருவிழா இந்த Pongal பண்டிகையாகும்.